கும்பகோணத்தில் கும்பகோணத்தில் திருமழிசை ஆழ்வார் போகிறார். கேசவ பெருமாள் படுத்திருக்கிறார் அனந்த சயனத்தில். ஒரு போய் பார்த்த உடனே கண்ணீர் விட்டு அழுகிறார். கேசவா, நாராயணா, ஜனார்த்தனா, இது உனக்கு தேவையா? நீ இப்படி படுத்து கிடக்கிய, இது உனக்கு தேவையா அப்படின்னு மூசு மூசு மூசுன்னு அழுகிறார். நீ வராக அவதாரம் எடுத்து இந்த பூமியை தாங்கினியே, அந்த வலி பொறுக்க மாட்டாம தானே படுத்திருக்க, அந்த வலி பொறுக்க மாட்டாம தானே தேவையா உனக்கு? அது வழியா போச்சு. ஒரு பதினாலு வருஷம் ராமாவதாரத்தில் நடையா நடந்தி ஐயா, அதனால தான் கால் வலிக்குன்னு இப்படி படுத்திருக்க. நடைபயணம்னா அப்படியா? ஊருக்குள்ளே நடந்துக்கிட வேண்டிதான், கொஞ்சம் தள்ளி போய் காரில் போய்க்கிட வேண்டிதான், பிறகு இன்னொரு ஊர் வந்த உடனே நடந்துக்கிட வேண்டியதான், அப்புறம் எங்கள் பெரிய ஐயா கூப்பிட்டாருன்னு ஃப்ளைட்டில் போக வேண்டியதான். நீ பதினாலு வருஷம் தொடர்ந்து நடந்தீங்க, அப்புறம் கால் வலிக்காமல் என்ன செய்யும்? நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞால மேனமாய். என்ன சொல்கிறார் திருமழிசை ஆழ்வார்? நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞால மேனமாய் இடந்தமை குலுங்கவோ இடந்தமை குலுங்கவோ இலங்குமாய் வரைச்சுரம் நடந்த கால் பரந்தகாரி காவேரி குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுவாழி கேசனே. இவரை பார்த்த உடனே இவர் அழுகிறத பார்த்து அவர் எந்திரிக்காராம். அவர் நம்மளை உடம்பு சரியில்லைன்னு பார்க்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி எந்திரிக்காராம். இவர் உடனே அவர் எந்திரிக்க, இவர் உக்காரியா உக்காரியா படுத்துக்கிட்டே பேச, எந்திரிக்காத எந்திரிக்காத, கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுவாழி கேசனே. இதை சொல்லும் போது நமக்கே அழுகவில்லையா? இந்த ஆளை நம்ம விடலாமா? இவரை விடலாமா? இவர் நம்மாள் இல்லையா?